நண்பர்களே, இவன் மூஞ்சி பாருங்க, வைக்கிற மாதிரி இருக்கு. மானங்கட்டவன் நான் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. என்னுடைய ஆளு நிஷா வந்து பிளாக் பண்ணிட்டா. என்ன மானங்கட்ட எச்ச கலை பையன், நான் எல்லாம் பொம்பளைங்கிட்டு சாணி அடி க அடி வாங்கி இது வாங்கி அப்படின்னு சொல்லி இப்போ திட்டி போட்டிருக்கான். ஏ மானங்கட்ட பையில, உன் வாய் மயிறு பாரு, எவன்ல அது இவன் இவனா? இது வந்து இப்போ புது நம்பர் வாங்கியிருக்கேன். அவளுக்கு கால் பண்ணுறேன், love proposal பண்ணுறேன், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ஏல, உன் வீட்லயே நீ ஆயிரம் ஓட்டை வச்சிருக்க. உன் வீட்டே ஊரே காரி துப்புது.
இருங்க, எங்காவது பாருங்க, கூப்பிடுறேன் பாருங்க. முன்ன கண்ணு அடிச்சு தோட்டத்துக்கு இன்ஸ்டாகிராம் விட்டு ஓடிட்டோம். மானங்கெட்ட பையன், ஏண்டா ஓடி போய் எவன் அவன் கருவா பையன்.
இந்த லட்சணம் இதுல வேற அடுத்தவனை வந்து பேசுற.
ஹலோ
ஹலோ,
நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani நிஷா. புது நம்பர் எனது. எத்தனை டபுள் அடி பிளாக் பண்ணாலும் வந்துடுவேன். அர்ஜென்டே எனக்கு ஒரு இருக்கானிஸ் ஒரு உம்மா குர்ரி.
முத உன் வீட்டு ஓட்டை ஆடல, அடுத்து அடுத்தவனை பத்தி பேசலாம், பேசமா பேசண்டாமான்னு ரெண்டாவது யோசிக்கலாம். ஏன்னா உன் மூஞ்சிருக்க சைஸ் லட்சணத்துக்கும் நாய்க்கு பிறந்த
ஏய் எத்தனை நம்பர் நான் மாத்துறது? உன் நம்பர் எத்தனை நம்பர் நான் பிளாக் பண்றது? புறம்போக்கு தேவையில்லாம எதுக்கு அந்த நம்பர்ல இருந்து வந்துட்டு இருக்க?
நாளைக்கே கல் இல்லடி, நாளைக்கே கல்யாணம் பண்றேன். அடுத்த நாள் ஃபர்ஸ்ட் நைட்டே வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம்.
நாயே, உனக்கு எவ்வளவு
பயல போல மூடிக்கிட்டு உன் நீ என்னன்னுட்டு இப்ப வார வரல தான் எனக்கு சொன்னானுங்க உன் லட்சணத்தை.
பேசினாலும் உனக்கு உரைக்க உரைக்காத. எதுக்கு தேவையில்லாம எனக்கு கால் பண்றது? உனக்கு எத்தனை நம்பரை நான் பிளாக் பண்ண முடியும்?
உம்மா.
ரெகுலரா உனக்கு அவ்வளவுதான் புறம்போக்கு நாயே. எனக்கு எத்தனை முறை தான் சொல்றது, செருப்பு கழட்டி அடிப்பேன். தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு ஆட்டோல போயிட்டு இருக்கேன், வெளியில இருக்கேன், எனக்கு பாக்குறவங்க வேற வீட்டுல
நிஷா,
இது பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, கேவலப்படுத்துங்க. அப்பத்த அடுத்த தடவை மன்னிப்பு கேட்கிற மாதிரி வைப்போம்.
அப்படி பாக்குறாங்க.
எனக்கு ஒரு டவுட்டு. நான் நேரில் வந்தா இல்லடி, நேரில் வந்தா இருக்கானிச்சு ஒரு உம்மா கொடுப்பியா?
சரியா? என் வீடு வந்து உனக்கு கிளி கிளி கிழிச்சு போட்டுரும். தேவையில்லாம பேசிட்டு இருக்காது. நான் ஆட்டோல வந்து எல்லாம் எனக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு டைம் கால் பண்ணா வந்து உன் வீட்டுக்கே வந்து பாரு, அசிங்கமா உன்னை ஊரே நார அடிச்சிடுவேன். இது மாதிரிலாம் பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க.
ஏண்டி இப்படியெல்லாம் பேசாதடி, என் லவ் ஏற்றுக்கோடி.
என்னது?
அவ்வளவுதான் மரியாதை உனக்கு, பெரம்போக்கு பயல.